வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா PM Kisan திட்டத்தோட 21வது தவணை ஆனால் எப்போ வரும் அப்படிங்கிறதுக்கான பார்ட் 3 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசால் வழங்கக்கூடிய தொகை தான் வந்து பார்த்திங்கன்னா PM Kisan திட்டத்தின் தொகை. இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 2, 2018 துவங்கப்பட்டது. இதன் மூலிமா ஆண்டுக்கு 6000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 20 தவணை வந்துடுச்சு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா PM Kisan திட்டத்தோட இந்த தவணை வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா சுமாராக வந்து பார்த்திங்கன்னா 9.7 கோடி விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா 20,500 கோடி ரூபாய் வந்து மத்திய அரசால் வந்து பார்த்திங்கன்னா இது வழங்கிட்டு வராங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பெனிஃபிட்டாக இருக்குது இந்த தொகை வருவதன் மூலிமா. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதாவது பார்த்திங்கன்னா 97 கோடியே 141 லட்சத்தி 402 பேர் வந்து பார்த்திங்கன்னா இதனால் பயனடைஞ்சிட்டு வராங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து அவர்களோட தொகை வருவதில் எந்த ஒரு தாமதமும் இன்றி வந்துட்டுருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து வரல அப்படிங்கிற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் போயிட்டுருக்கு. அது அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட KYC வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட KYC வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிவிடுங்க. உங்களோட PM Kisan திட்டத்தோட KYC நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தாமதமும் இன்றி உங்களோட தொகை வந்து கரெக்டாக உங்களோட வங்கி கணக்குக்கே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் வராது, அப்டேட் பண்ணலங்கிற பட்சத்தில் தான் வராது. மேலும் உங்களோட PM Kisan திட்டத்தை ஆக்டிவாக வச்சுருங்க. உங்களோட தவணை தங்கு தடையின்றி வரும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.